வீட்டுக்கு இருமா, அவங்க வீடு கட்டி கொடுத்தாருல, நீ இருமா, நான் போகிறேன்னு போட்டாங்க. போட்டு அவங்க பார்த்துக்குவாங்கம்மா சொல்லிட்டு தான் போனேன். உடனே அவங்க பார்த்துக்குவாங்கம்மா, பயப்படாத பயப்படாதம்மா, அவங்க பார்த்துக்குவாங்கம்மா. உடனே சொல்லிட்டு போனானே, நீ சொல்லிட்டு போடாம்பா, நம்ம ஆடு உயிர் விட்டுட்டாம்பா.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கட்டி கொடுத்த புது வீட்டில் குடியேறுவதற்கு முன்பே தாயின் கண்ணெதிரே மகன் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில், நான் இறந்துவிட்டால் கூட விஜயின் கட்சியினர் உன்னை பார்த்து கொள்வார்கள் என தெரிவித்ததாக அவரது தாய் அழுத சம்பவம் பார்ப்போரை கண்கலங்க செய்துள்ளது.
வீட்டுக்கு இருமா, அவங்க வீடு கட்டி கொடுத்தாருல, நீ இருமா, நான் போகிறேன்னு போட்டாங்க. போட்டு அவங்க பார்த்துக்குவாங்கம்மா சொல்லிட்டு தான் போனேன். உடனே அவங்க பார்த்துக்குவாங்கம்மா, பயப்படாத பயப்படாதம்மா, அவங்க பார்த்துக்குவாங்கம்மா. உடனே சொல்லிட்டு போனானே, நீ சொல்லிட்டு போடாம்பா, நம்ம ஆடு உயிர் விட்டுட்டாம்பா. நீங்கள் எல்லாரும் வந்து போனீங்களே, நேற்று காலையில் தானே வந்தீங்க எல்லாரும், பார்த்தீங்களே. அவர் பூரா தூக்க முடியாத கட்டில் தூக்கி போட்டாங்கப்பா. அவ்வளோதான். கொஞ்ச நேரம் பார்த்து இறங்கி தூக்கி என் குழந்தை கூட்டு பையனை விட்டுட்டு என் அனாதையாக ஆகிட்டேன்ப்பா. ஒன்று பார்த்துக்கோங்கம்மா, அவங்களாம் வருவாங்கம்மா, கல்லார வைப்பாங்க, ஒன்று அவங்களாம் பார்த்துக்கோங்க, பயப்படாதம்மா, நீ பயப்படாத, இங்கே இருமா, என் குழந்தை சொல்லிச்சுப்பா.
kanchipuram பிள்ளையாரப்ப பாளையத்தைச் சேர்ந்த கோவிந்தம்மாள் மற்றும் அவரது மகன் சக்திவேல் வறுமையின் பிடியில் சிக்கி தவித்துள்ளனர். கடந்த ஓராண்டுக்கு முன்பு சக்திவேலின் 2 சிறுநீரகங்களும் செயலிழக்க டயாலிசிஸ் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இதனால் அவரால் வேலைக்கு செல்ல முடியாமல் போக தாய் கோவிந்தம்மாளும் உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்துள்ளார். ஒருவருக்கொருவர் துணையாக இருந்த இந்த தாய் மகன் சொந்த வீடு இல்லாமல் குடிசை வீட்டில் வசித்து வந்துள்ளனர். அந்த குடிசையும் வசிக்க முடியாத நிலையில் இருந்ததால் மழை மற்றும் குளிர்காலங்களில் அருகேயுள்ள கோவிலில் தஞ்சம் புகுந்து வாழ்ந்து வந்திருக்கின்றனர். சக்திவேல் மற்றும் அவரது தாயின் நிலைமையை அறிந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் kanchipuram மாநகர செயலாளர் மதன் மற்றும் மாவட்ட செயலாளர் தென்னரசு அவர்களுக்கு புது வீடு கட்டி கொடுக்க முடிவு செய்தனர். கடந்த 2 மாதங்களாக நடந்த கட்டுமான பணிகள் நிறைவடைந்து புதன்கிழமை அன்று கிரகப்பிரவேசம் செய்ய ஏற்பாடுகள் நடந்து வந்தன. அனைவருக்கும் அதிர்ச்சி அளிக்கும் வகையில் நேற்று மாலை உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்த சக்திவேல் திடீரென உயிரிழந்தார். வீடு புதுப்பிக்கப்பட்டு அதில் குடியேற இருந்த கடைசி நேரத்தில் இந்த சோக சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சக்திவேலின் மறைவால் அதிர்ச்சியடைந்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் அவரது உடலுக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். அப்போது நான் சீக்கிரம் செத்துடுவேன், உன்னை vijay கட்சியினர் பார்த்து கொள்வார்கள் என்று தனது மகன் கூறியதாக சொல்லி கோவிந்தம்மாள் கதறி அழுத சம்பவம் அங்கிருப்போரை கண் கலங்க செய்தது.
வீட்டுக்கு இருமா, அவங்க வீடு கட்டி கொடுத்தாருல, நீ இருமா, நான் போகிறேன்னு போட்டாங்க. போட்டு அவங்க பார்த்துக்குவாங்கம்மா சொல்லிட்டு தான் போனேன். உடனே அவங்க பார்த்துக்குவாங்கம்மா, பயப்படாத பயப்படாதம்மா, அவங்க பார்த்துக்குவாங்கம்மா. உடனே சொல்லிட்டு போனானே, நீ சொல்லிட்டு போடாம்பா, நம்ம ஆடு உயிர் விட்டுட்டாம்பா. நீங்கள் எல்லாரும் வந்து போனீங்களே, நேற்று காலையில் தானே வந்தீங்க எல்லாரும், பார்த்தீங்களே. அவர் பூரா தூக்க முடியாத கட்டில் தூக்கி போட்டாங்கப்பா. அவ்வளோதான். கொஞ்ச நேரம் பார்த்து இறங்கி தூக்கி என் குழந்தை கூட்டு பையனை விட்டுட்டு என் அனாதையாக ஆகிட்டேன்ப்பா. ஒன்று பார்த்துக்கோங்கம்மா, அவங்களாம் வருவாங்கம்மா, கல்லார வைப்பாங்க, ஒன்று அவங்களாம் பார்த்துக்கோங்க, பயப்படாதம்மா, நீ பயப்படாத, இங்கே இருமா, என் குழந்தை சொல்லிச்சுப்பா.
kanchipuram பிள்ளையாரப்ப பாளையத்தைச் சேர்ந்த கோவிந்தம்மாள் மற்றும் அவரது மகன் சக்திவேல் வறுமையின் பிடியில் சிக்கி தவித்துள்ளனர். கடந்த ஓராண்டுக்கு முன்பு சக்திவேலின் 2 சிறுநீரகங்களும் செயலிழக்க டயாலிசிஸ் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இதனால் அவரால் வேலைக்கு செல்ல முடியாமல் போக தாய் கோவிந்தம்மாளும் உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்துள்ளார். ஒருவருக்கொருவர் துணையாக இருந்த இந்த தாய் மகன் சொந்த வீடு இல்லாமல் குடிசை வீட்டில் வசித்து வந்துள்ளனர். அந்த குடிசையும் வசிக்க முடியாத நிலையில் இருந்ததால் மழை மற்றும் குளிர்காலங்களில் அருகேயுள்ள கோவிலில் தஞ்சம் புகுந்து வாழ்ந்து வந்திருக்கின்றனர். சக்திவேல் மற்றும் அவரது தாயின் நிலைமையை அறிந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் kanchipuram மாநகர செயலாளர் மதன் மற்றும் மாவட்ட செயலாளர் தென்னரசு அவர்களுக்கு புது வீடு கட்டி கொடுக்க முடிவு செய்தனர். கடந்த 2 மாதங்களாக நடந்த கட்டுமான பணிகள் நிறைவடைந்து புதன்கிழமை அன்று கிரகப்பிரவேசம் செய்ய ஏற்பாடுகள் நடந்து வந்தன. அனைவருக்கும் அதிர்ச்சி அளிக்கும் வகையில் நேற்று மாலை உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்த சக்திவேல் திடீரென உயிரிழந்தார். வீடு புதுப்பிக்கப்பட்டு அதில் குடியேற இருந்த கடைசி நேரத்தில் இந்த சோக சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சக்திவேலின் மறைவால் அதிர்ச்சியடைந்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் அவரது உடலுக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். அப்போது நான் சீக்கிரம் செத்துடுவேன், உன்னை vijay கட்சியினர் பார்த்து கொள்வார்கள் என்று தனது மகன் கூறியதாக சொல்லி கோவிந்தம்மாள் கதறி அழுத சம்பவம் அங்கிருப்போரை கண் கலங்க செய்தது.
வீட்டுக்கு இருமா, அவங்க வீடு கட்டி கொடுத்தாருல, நீ இருமா, நான் போகிறேன்னு போட்டாங்க. போட்டு அவங்க பார்த்துக்குவாங்கம்மா சொல்லிட்டு தான் போனேன். உடனே அவங்க பார்த்துக்குவாங்கம்மா, பயப்படாத பயப்படாதம்மா, அவங்க பார்த்துக்குவாங்கம்மா. உடனே சொல்லிட்டு போனானே, நீ சொல்லிட்டு போடாம்பா, நம்ம ஆடு உயிர் விட்டுட்டாம்பா. நீங்கள் எல்லாரும் வந்து போனீங்களே, நேற்று காலையில் தானே வந்தீங்க எல்லாரும், பார்த்தீங்களே. அவர் பூரா தூக்க முடியாத கட்டில் தூக்கி போட்டாங்கப்பா. அவ்வளோதான். கொஞ்ச நேரம் பார்த்து இறங்கி தூக்கி என் குழந்தை கூப்பிட்டுப்பா, என்னை விட்டுட்டு என்ன அனாதையாக ஆகிட்டாப்பா. உன்னை பார்த்துக்குவாங்கம்மா, அவங்களாம் வருவாங்கம்மா, கடைக்காரர் வைப்பாங்க, உன்னை அவங்களாம் பார்த்துக்குவாங்க, பயப்படாதம்மா, நீ பயப்படாத, இங்கே இருமா. என் குழந்தை சொல்லிச்சுப்பா.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.